நம்ம இப்போ பார்க்குற இந்த தோட்டம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக 1 ஏக்கர் 5 சென்ட் ஒரு அளவான தென்னந்தோப்பு. இந்த தோட்டம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளாக்குள்ளே நம்ம கோயம்புத்தூருக்கும் கொஞ்சம் பக்கமாகவே வேலந்தாவளம் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு அருமையான தோட்டம் சேலுக்கு பார்க்குறோம். இந்த தோட்டத்துக்கு வழித்தடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தார் ரோட்ல இருந்து ஒரு 300 அடி வரணும். வர்ற ரோடு நீட்டான ரோடு, நல்லா குழி பள்ளமெல்லாம் இல்லாமல் நல்லா மண் ரோடாக இருந்தாலுமே நல்லா இருக்குது. அருமையான ரோடு, நல்லா அகலமான ரோடு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த 1 ஏக்கர் 5 சென்ட்டில் 30 தென்னை மரங்கள் இருக்குது. பேலன்ஸ் எல்லாமே விவசாய நிலமாக இருக்குது. உள்ள ஃபுல்லாக ஊடு பயிராக வாழை போட்டு அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு இருக்காங்க. கொஞ்சம் எம்டியாகவும் வச்சுருக்காங்க. விவசாயத்துக்கு நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. அழகாக நீங்கள் ஒரு கன்னி முள்ள ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டிட்டு நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கார்டன் மாதிரி பண்ணி மாமரம் இது மாதிரிலாம் பண்ணிங்கன்னா ஏரியாவும் நல்லாயிருக்கும். கேரளா பொறுத்த வரைக்கும் கிளைமேட்டும் சூப்பராக இருக்கும். இந்த தோட்டத்தோட ரேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ஏக்கர் இந்த 5 சென்ட் டோட்டலாக சேர்த்து 45 லட்சம் ரூபா இவங்க கேட்குறாங்க. நீங்கள் பூமியை நேரில் வந்து பாருங்கள். பூமி ஏரியா உங்களுக்கு மனசுக்கு பிடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம இவங்க சொல்லும் ரேட்டிலேருந்து அனுசரித்து பேசி கொடுக்கலாம். Thank you for வாட்சிங்.